இங்கே வைக்கிறதா?
ம்.
அதுக்கு அண்ணாண்ட வைக்கிறது ஒன்று வைக்கவே இல்லை. இங்கே இருக்கிறத கழட்டி வச்சுட்டா
ம்.
இது ஒன்றும் கொஞ்சம் முடிஞ்ச அப்படின்னு தான் இருந்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சீக்கிரம் சாப்பிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் மாதுளஞ்செடி.
மாதுளஞ்செடி தெரியும்.
இந்த காய் இந்த மாதிரி ஆகிறதுக்கான இது வந்து நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். எப்படி கரையேன்னு ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளோதான், அந்த பிஞ்சு வந்து நிற்காது, உளுந்துரும். இது வந்து ஒரு நோய். இந்த பிஞ்சு நல்லாயிருக்கு, நிறைய பூ எடுத்துருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே முருங்கை மரம். அப்படியே பார்த்தீங்கன்னா எங்களுடைய சின்ன மாடு இப்போ தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் வந்து இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
அங்கே தாய்க்கு போய் எங்கள்
சரி சரி சரி.
போயிட்டு அங்கே தூக்கி செலுத்திக்கினாங்க நட்டத்துக்கு. இப்போ தான் மாற்றி உடம்பு சரியாக
ஆமாம் ஆமாம், தண்ணி காமிக்கிறது காட்டினா மாட்டுக்கு உடம்பு சரியில்லாத ஆயிருமா பாருங்க. இது வந்து இதனுடைய மகள். இதனுடைய அம்மா வந்து விற்றுட்டோம் இல்லை.
இருக்கிறதுல கரெக்டாக.
அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களுடைய புளிய மரம். இந்த வருஷம் தான் நல்லா கும்முன்னு பூ எடுத்திருக்கு பாருங்க. தெரியுதா என்னன்னு தெரியல வீடியோவில் கிளியராக. எவ்வளோ பூ எடுத்திருக்கு பாருங்க, நல்லா இருக்கு பூவு. மயில் கத்துது, கேட்குதுங்களா? சின்ன கண்ணுக்குட்டி, ஒரு மாதம் ஆகுது. இந்த கண்ணுக்குட்டி போட்டு வந்து ஒரு மாதம் ஆகுது. அப்படியே பார்த்தீங்கன்னா எங்களுடைய சோளக்காடு தட்டு வந்து முக்கால் வயல் அறுத்தாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா எங்களுடைய சீத்தா மரம் பிஞ்சு பாருங்க நிறைய வச்சிருக்கு. இந்த பூச்சிக்கு வந்து நம்ம பச்சை தண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ணாவே நல்லா அந்த பூச்சி இல்லாமல் இருக்கும்.
தெரியாத அவனுக்கு. டக்குன்னு போட்டு பஸ்.
கொஞ்சம் சவுண்டாக பேசணும், கம்மியாக பேசுறீங்க கேட்காதுங்க. இந்த மரம் வந்து பாருங்க, நிறைய பூ வைக்கும், நிறைய காய் வைக்கும். பாருங்க, நிறைய பிஞ்சியை பாருங்க, நிறைய வச்சிருக்கு. எவ்வளோ பிஞ்சு பாருங்க. ஆனால் காய் வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வரேன் பாப்பா, வரேன் வரேன் வரேன். நீ சாப்பிடு, அதுக்குள்ள நான் போட்டுருவேன். பூ பாருங்க நிறைய இருக்கு. ஹாய் தம்பி, ஊருக்கு போய் சேர்ந்தாச்சா? வீட்டுக்கு போயிட்டியா தம்பி? தம்பி இன்னைக்கு மாதுளஞ்செடி பற்றி தான் ஒரு வீடியோ போடலான் இருக்கேன். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம்.
பாப்பா, அந்த பஸ் விட்டா பஸ் இல்லை பாப்பா. ஆ,
மாம்பழம் பாருங்களேன்,
அப்புறமே 10 மணி ஆகி பாடி உள்ள உட்காந்துக்கணும்.
2 பேரும் சாப்பிட்றாங்க.
எடுத்து அடிச்சுன்னா சோத்துல விட்டு விழுந்துருவேன் எங்கனா. ஒரு மரியாதையா போய் சோத்து போட்டு வச்சுட்டு.
சாப்பிட்றீ, சாப்பிடு பிரதீஷு.